மாணவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மாணவியை உங்க முன்னாடி அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். தன்னுடைய சிறு வயது முதல், அதாவது மூன்றாம் வகுப்பு படிக்கிறதுலேருந்து ஆரம்பித்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து விருதுகளையும் பெற்று இந்த உலக அளவில் ஒரு சாதனை பெண்மணியாக வலம் வந்துட்டு இருக்காங்க. பத்தாம் வகுப்பு தான் படிச்சுட்டு இருக்காங்க. நம்ம தமிழக முதல்வர் அவர்களோடு சமமாக உட்காந்து கைகுலுக்கி சாப்பிட்டு அந்த அளவுக்கு ஒரு இலக்கிய படைப்புகளில் உயர்ந்து தமிழக அரசினுடைய இளம் சாதனையாளர் விருது பெற்று, விருதுகளை படிக்கிறதுக்கு எனக்கு ஒரு நாள் ஆகிடும். தஞ்சை மாவட்டத்தினுடைய இளம்பெண் சாதனையாளர் விருது வாங்கியிருக்காங்க. சிலம்பத்தில் இருபத்தி நான்கு மணி நேரம் சிலம்பம் சுற்றி கின்னஸ் ரெக்கார்டு உலக சாதனை புரிஞ்சிருக்கிறாங்க. மாநில அளவுலையும் மாவட்ட அளவுலையும் சிலம்பத்தில் முதலிடம் பெற்றிருக்காங்க. அதுபோல உலக திருக்குறள் மூன்றாவது மாநாட்டில் திருக்குறள் சுடர் விருது அப்படிங்கிற விருதை வாங்கியிருக்காங்க. ராஜ கலைஞன் விருது, குடியரசு கவி விருது வாங்கியிருக்காங்க. நம்ம ஊர் நட்சத்திரம் அப்படிங்கிற பட்டத்தை பெற்றிருக்கிறாங்க. புதுயுகம் தொலைக்காட்சியினுடைய இளம்படை விருது வாங்கியிருக்கிறாங்க. அருந்தமிழர் சாதனை, கவிவேந்தன் விருது, சிந்தனை சிற்பி விருது. நான் இப்போ சொன்னது இவங்க வாங்கினதுல ஒரு ஒரு சிலதை மட்டும்தான் நோட் பண்ணி சொல்லியிருக்கிறேன். தினந்தோறும் தன்னுடைய சாதனைக்காக ஒரு ஒரு சாதனையை போய் அடைஞ்சு அங்கே அந்த விருதை வாங்கின உடனே அடுத்த கோல், அடுத்த என்ன அவார்டு, அடுத்த எந்த போட்டியில நம்ம கலந்துக்கணுங்கிற ஒரு ஷெடியூலை போட்டு அதுக்காகவே தன்னை உருவாக்கி கொண்டு எல்லோருக்கும் முன்மாதிரியாக இன்றைக்கு வளர்ந்து வரக்கூடிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் ஒரு ரோல் மாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய முன்மாதிரியாக வளர்ந்துகிட்டு இருக்கக்கூடிய எனது அருமை மகள் ஆசை தமிழ் முகிலா அவர்கள் உங்கள்கிட்ட உரையாற்றுவாங்க.
மூவேந்தர் தாலாட்ட முச்சங்கத்தில் கிடந்து பாவேந்தர் சென்னாவில் நடைபழகி மொழி பயின்று மங்களுரை வேங்கடமும் வான்குமரி பேராரும் தங்குமொழி தமிழுலகில் சங்கத்தில் பிறந்தவளே, புது சரித்திரங்கள் கண்டவளே, சிங்கனிகர் திராவிடத்தின் சீரழமை குன்றாத செந்தமிழே, மன்றத்தில் நடைபழகிய மா தமிழே, உன் தென்றல் நடையழகை ஏழை என்னாவில் திருத்திவிட வாரும் அம்மா. எண்ணரும் பத்து பாட்டும் ஏற்றுமிகு எட்டு தொகையும் பன்னிரு திருமுறையும் பைந்தமிழ் இலக்கணமும் கண்ணகியின் காவியமும் கம்பனது ஓவியமும் திண்ணிய முப்பாலும் தந்தளித்த முத்தமிழே என்று என்னை பெற்ற என்னை பெற்ற தந்தைக்கும் தாய்க்கும் என்னுடைய தமிழ் மொழிக்கும் என்னுடைய முத்தான முதற்கண் வணக்கத்தினை கூறிக்கொண்டு என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். அன்ன சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், அன்னவாயிரம் புண்ணியங்கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று தனது ஆசிரியர் பணியை சிறப்பாக ஆற்றிய ஒரு ஆசிரியருக்காகத்தான் நாம் ஆசிரியர் தின விழாவை கொண்டாடுகிறோம். ஆம், அவர்தான் டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரை மே பதிமூன்றில் தொடங்கி இந்தியாவது இரண்டாவது குடியரசுத் தலைவராக பணியாற்றியவர். செப்டம்பர் ஐந்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு தமிழ்நாட்டில் உள்ள திருத்தணியில் பிறந்த இவர் ஒரு சிறந்த அறிஞர், தத்துவ ஞானி மற்றும் சிறந்த அரசியல்வாதியும் ஆவார். இவருடைய பொன்மொழிகளுள் சில: வெவ்வேறு கலாச்சாரங்களை இணைக்கும் பாலமாக புத்தகங்கள் உள்ளன. அறிவே கடவுள், அன்பே கடவுள், அறிவே சக்தி, ஆசிரியர்களே முதுகெலும்பு என்று ஆசிரியர்களை பற்றி போற்றியும் கூறியிருக்கிறார். ஆசிரியர்களை பற்றி போற்றியும் கூறியிருக்கிறார். ஆசிரியர்கள் நமது எதிர்காலத்தை முடிவு செய்ய இருக்கிறார்கள். பேருக்கு ஆசிரியராக இல்லாமல் பேராசிரியராக இருப்போம் என்றும், ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கே உன்னை அர்ப்பணி என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் சக்சஸ் கல்வி நிறுவனத்தின் உரிமையாளர் என் மாமா பேராசிரியர் திரு செந்தில்குமார் அவர்களுக்கும் இங்கு பணிபுரியும் ஆசிரியர்களுக்கும் இனிய ஆசிரியர் தின விழாவை கூறிக்கொள்கிறேன். நமது இந்தியாவில் மாதா பிதா குரு தெய்வம் என்று தன்னை பெற்ற தாய் தந்தைக்கு அடுத்த இடத்தில் குருவை வைத்திருக்கிறார்கள். இறைவனுக்கு கூட அதற்கு அடுத்த இடம் தான். அப்படிப்பட்ட ஆசிரியர்களை நாம் போற்றி பாராட்ட வேண்டும். இந்த நிறுவனத்துல வந்து நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா இது உங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இது நிறைய பேருக்கு கிடைக்கிறது கிடையாது. சில ஸ்கூல்ல டீச்சர்ஸ் வந்து குறிப்பிட்ட ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. ஒரு நல்லா படிக்கிறீங்க, நீங்க ஒரு டாப்பர் ஸ்டூடெண்ட் அப்படின்னா உங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அவங்களோட அந்த ஆப்பர்ச்சுனிட்டி, அவங்களோட ஃபுல் ஃபோர்ஸ் உங்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கும். பட் சில பேர் மேல அவங்களோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக கண்டிப்பா இருக்காது. ஸோ அந்த கான்சன்ட்ரேஷன்ஸ் உங்களுக்கு இங்கே கிடைக்குது. ஸோ எனக்கு ரொம்ப ஆசை மாமா கிட்ட வந்து நான் கற்றுக்கணும் அப்படின்னு. பட் எனக்கு அவங்களோட வழிகாட்டியாக வர எங்கள் சின்ராஜ் சார்கிட்ட தான் நான் மேக்ஸ் படிக்கிறேன். ஸோ அவங்க இல்லாட்டி இந்த அளவுக்கு நான் கிடையாது. இப்போ மாமா வந்து ஒருத்தவங்களுக்கு உங்கள்கிட்ட எவ்வளோ டேலண்ட்ஸ் இருந்தாலும் உங்களை அவங்க எவ்வளோ தூரம் மோட்டிவேஷன் பண்ணுறாங்க அப்படின்றதுல தான் இருக்குது. ஸோ நீங்கள் எப்படி மோட்டிவேட் ஆகுறீங்க? உங்களுக்கு நிறைய பேர் இங்கே ஸ்கூலுக்கு ஸ்கூலில் நிறைய டாப்பர்ஸ் தான் மோட்டிவேஷன் கண்டிப்பாக கிடைக்கும். நார்மலாக படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக மோட்டிவேஷன் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்காது. அது உங்களுக்கு இங்கே நிறைய மோட்டிவேஷன்ஸ் கிடைக்குது. ஸோ எவ்வளோதான் எத்தனை பேர் மோட்டிவேஷன் பண்ணாலும் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ், செல்ஃப் மோட்டிவேஷன் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அதுதான் உங்களை உங்களுக்கு சக்ஸஸில் கொண்டு போய் முடியும். இறுதியாக நான் உங்கள் சார் சொல்கிற ஒரு வரியை சொல்லி முடிக்கிறேன். Interest plus involvement is equal to success. ஆமாம், எந்த ஒரு விஷயத்துலையும் இன்ட்ரெஸ்ட் ப்ளஸ் இன்வால்மெண்ட் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கோ that's your success. So சக்ஸஸை நோக்கி எல்லாம் பயணம் பண்ணுங்க. படிங்க. படிக்க இந்த வயசுல படிப்பு மட்டும்தான் உங்களுக்கு வந்து துணையாக இருக்கும். ஸோ இப்போ இறுதியாக ஒரு கதையை சொல்லி முடிக்கிறேன். ஒரு பேராசிரியர் வந்து வகுப்புல வந்து கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க போர்டை பார்த்து பின்னாடி நடத்துறப்போ யாரோ ஒரு மாணவன் விசில் அடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு தெரியல. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நான் இதோட இந்த கிளாஸை முடிச்சுக்கிறேன், இப்போதைக்கு நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போறேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. எல்லா மாணவர்களும் கதை கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்டா கேட்க வந்துட்டாங்க. அவங்க சொன்னாங்கன்னா, நான் வந்து நேற்று கல்லூரி முடிச்சுட்டு போயிட்டு இருந்தேன், வீட்டுக்கு போனேன், எனக்கு தூக்கம் வரல, சரி கார் எடுத்துட்டு போயிட்டு நம்ம பெட்ரோல் போடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் பெட்ரோல் போட போயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் போட போறப்ப நான் ஒரு ரோட்டோமா ஒரு பொண்ணை பார்த்தேன். அவங்கள வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நான் போய் அவங்கள்ட்ட உங்களுக்கு லிஃப்ட் வேணுமா அப்படின்னு கேட்டேன். அவங்க சரி நான் லிஃப்ட் வேணும்னு சொல்லி என்னோட ஃப்ரெண்ட் சீட்ல வந்து உட்கார்ந்தாங்க. நானும் அவங்கள்ட்ட பேசினேன், அவங்களும் என்கிட்ட பேசிக்கிட்டே வந்தாங்க. அவங்க என்கிட்ட கேட்டாங்க, நீங்க எங்க வேலை பாக்குறீங்க அப்படின்னு. நான் சொன்னேன், நான் இந்த இந்த ஒரு பல்கலைக்கழகத்தை தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க.
நான் வந்து அங்கதான் என் தம்பியும் படிக்கிறான் அப்படின்னு சொன்னாங்களாம் அவங்க. அதுக்கு இவங்க சொன்னாங்களா, உங்க தம்பியை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டதுக்கு, என் தம்பி எப்பயுமே கிளாஸ்ல விசில் அடிச்சுக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லி அந்த கதையை அவர் முடிச்சாராம். அப்போ எல்லா மாணவரும் அந்த விசில் அடிச்ச பையனை பார்த்தாங்களாம். இந்த மாதிரிதான் எந்த ஒரு ஆசிரியரும் படிக்காம வரவே மாட்டாங்க. சைக்காலஜி படிச்சவங்க தான் ஆசிரியரா ஒரு இடத்துல வந்து இருக்காங்க. ஸோ மாணவர்கள் எல்லாரும் நிறைய தப்பு பண்ணுவீங்க. ஸோ நமக்கு சார் வந்து முன்னாடி நடத்திக்கிட்டு இருக்காங்க, நம்மளை கண்டுக்க மாட்டாங்க அப்படிலாம் கிடையாது. ஒரு கிளாஸ்ல எவ்வளோ பேர் இருந்தாலும் உங்க ஒவ்வொருத்தவங்க மேலேயும் தனியான ஒரு கான்சன்ட்ரேஷன்ஸ் வந்து டீச்சர்ஸ்க்கு இருக்கும். டீச்சர்ஸ் படிச்சதுனால தான் அவங்க டீச்சர்ஸ்னு இருக்காங்க. உங்களுக்கு ஒரு டீச்சர்ஸை பிடிக்கலாம், பிடிக்காம இருக்கலாம், இவங்க நம்மளை இப்படி பண்றாங்க, மார்க் போட மாட்டாங்க, இது எந்த விஷயமா இருந்தாலும் இருக்கலாம். ஒரு ஆசிரியரை நீங்க எதிரியா பார்த்தீங்கன்னா அது உங்களை தான் கண்டிப்பா அஃபெக்ட் பண்ணும். உங்களோட ஸ்டடீஸ் தான் வந்து அதில் போகுமே தவிர உங்க அவங்க இந்த டீச்சர்ஸ்க்கு அதனால எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அதனால எல்லா டீச்சர்ஸையும் மதிச்சு நடங்க. நீங்க எவ்வளவுதான் படிச்சாலும் பண்பு மட்டும்தான் உங்களை உயர்த்த போகுது. ஸோ இங்கே இந்த மாதிரி அங்கிள் மாதிரி ஒரு ஸ்டாஃப்ஸ் கிடைக்கிறதெல்லாம் நீங்க கொடுத்து வச்சிருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஸ்டாஃப்ஸ் கிடைச்சதை நீங்க ஒரு வாய்ப்பா எடுத்துக்கிட்டு எல்லாரும் நல்ல மார்க் எடுங்க. Thank you.